வாங்க, டீ குடிங்க.
ஸ்நாக்ஸ் என்னங்க சார்? வடையா?
இது உளுந்த வடையும் பருப்பு வடை, வெங்காய வடை. வெங்காய வடை, பருப்பு வடை, உளுந்த வடை.
இதெல்லாம் எங்கே சார்? விளாத்திக்குளம் வடையா?
இல்லை, எங்கள் குருவார்பட்டி.
குருவார்பட்டியா?
ஆமாம், எங்கள் ஊரில் இங்கேயே தயார் பண்ணுறாங்க. விளாத்தி இடத்துலாம் 10 ரூபா.
ஆ, இது எவ்வளோ சார் வடை?
இங்கேயும் 10 ரூபா தான். இது டீ வந்து 10 ரூபா. வடை வந்து 8 ரூபா. பயந்து போயிரும் இல்லை, சாப்பிட்றதுக்கு தானே வேலை செய்கிறோம், அதை நல்லா சாப்பிடணும் இல்லை.
அக்கா, நான் குடிச்சிட்டேங்க்கா, நீங்கள் சாப்பிடுங்க. குடிச்சு தான் வரேன்.
மத்தியானம் அது தக்காளி பழம் மிளகா வஞ்ச பழம் வந்தீங்கன்னா அந்த சட்னியை வச்சு செஞ்சு கொடுப்பேன்.
டீ எடுத்துக்கோங்க. யார் யார் கடுந்தியோ இல்லை இன்னைக்கு.
தம்பி, டீ சாப்பிடுங்க, வடை சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க.
இந்தா, அவருக்கு தனியாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இந்தாங்க, இருக்கு. சுபா எடு.
இந்தா, இந்தா.
நிறைய பிந்தி கிடக்கும்ல.
ஆமா.
மாதத்துக்கு 2500 ரூபா வட்டியா?
வடையை கொடுக்குமா, இதை கொடுக்குமா?
இந்தாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் டீ குடிங்க. காட்டுக்கு வந்து டீ, காட்டுலேயும் கொஞ்சம் நீங்களும் டீ குடிங்க ஃபுல்லாக. இங்கே கேட்டால் வீடியோக்காரங்க வந்தாங்கன்னா எங்களுக்கு வடை இடம் வாங்கிட்டு வருவாங்களான்னு கேட்டேன். நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். அதுக்கு தானே வாடகை கொடுப்பியே. களையை பிடுங்குறோம், இதுவும் ஒரு வகையில்.
நம்ம பூச்செடி எட்டாம போய் நீங்க பூச்செடி.